ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேச்சர் பவர் பியூட்டி சோப்பில் வந்து நம்ம சாண்டல் பற்றி ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். சாண்டல் சோப்பு பற்றி ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த சோப்பில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா சாண்டல் தாங்க. இது யூஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபேஸ் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பிரைட்டாகவும் நல்ல ஒரு க்ளோவாகவும் இருக்கும். நான் சும்மா சொல்லவே இல்லை, நான் யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க சோப்பு. நல்ல ஒரு வாசனை, அதாவது குளிச்சதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சாண்டல் வாசனையாக நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த சோப்பு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்து நம்மளுக்கு ஃபார்ட்டி ருபீஸில் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, இது ஆல் ஸ்கின் டைப்பில் உள்ளவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது dry skin, oil skin, normal skin, sensitive skin, எல்லா ஸ்கின் உள்ளவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு ப்ராப்ளமே வராதுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கு. டிஎஃப்எம் லெவல் பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது. அப்படின்னா இது கிரேட் ஒன் சோப்பு தாங்க. இந்த சோப்பு யூஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மர் டைமில் நம்மளுக்கு வந்து இந்த சாண்டல் சோப்பு யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஃபேஸில் எந்த எந்த ஒரு ப்ராப்ளமுமே வராது. அதாவது வந்து வேர்க்குரு அந்த மாதிரி அது கூட வராது. நல்லா அந்தளவுக்கு இந்த சோப்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த சோப்பு வந்து சீக்கிரம் கரையவே கரையாதுங்க. ரொம்ப நாள் வரைக்கும் இந்த சோப்பு நம்மளுக்கு வரும். ஒருத்தரே யூஸ் பண்ணால் ஒன் மந்த் வரைக்கும் நம்மளுக்கு இந்த சோப்பு கண்டிப்பாக வருங்க. யூஸ் பண்ணி பார்த்தா தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா fat oil, water, fragrance, glycerin எல்லாமே இருக்குது. நம்ம கிளிசரின் பற்றி சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். எல்லாருமே லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் ஒரு சூப்பரான ஒரு பெனிஃபிட்டான சோப்பு தாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.